Headlines T V நேயர்களுக்கு வணக்கம். Sani peyarchi palangal வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த முறை இரண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் டிசம்பர் மாதம் சனியுடைய பெயர்ச்சி விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த சனியுடைய பலன்கள் எப்படி இருக்கின்றதை உங்களோட விரிவாக இப்போ ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி முதல்ல ஒவ்வொரு ராசிக்கும் சனியை பற்றின ஒரு அடிப்படையான சில தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அதை பொறுமையாக நீங்கள் கவனிங்க. அப்போ தான் உங்கள் ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய அந்த சனி எந்த விதத்தில் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், எந்த விதத்தில் நீங்கள் உங்களை பாதுகாக்க வேண்டிய சில பரிகாரங்களை செய்ய வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். ஹெட்லைன்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நியூ இயர் ப்ரிடிக்ஷன்ஸ் ப்ளஸ் மாத பலன்கள், வருட பலன்கள் ப்ளஸ் ஒவ்வொரு டிரான்சிட்க்கும் உண்டான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். Subscribe headlines TV. சனி பகவான் இந்த முறை விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு இடம் பெறுறார். சரி, தனுர் ராசி பொதுவாக சனிக்கு ஒரு யோகமான நட்பு வீடா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிடையாது, சமமான வீடு. இந்த ராசியில வந்து சனி பெயர்ச்சி அடையிறது உலகத்துக்கும் இந்த நாட்டுக்கும் தனி மனித வாழ்க்கைக்கும் நல்ல பலன்களை ஏற்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு துரிதமான நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்கக்கூடிய பயிற்சியா இந்த சனி பயிற்சியை நம்ம பார்க்க முடியல. சரி, என்ன பலன் பண்ணும்? முதல்ல உலக அளவில் உள்ள பலன்கள்ல முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பனிரெண்டு ராசிலையும் இந்த தனுர் ராசி மட்டும் தான் வில் அம்பு கொண்ட ஒரு ராசி. இந்த வில் அம்பு அப்படின்னு சொல்றது போர், அதாவது வார், வேர்ல்டு வார் குறிக்கிற ஒரு சிம்பலை கொண்டது தான் இந்த ராசி. சரி, இப்போ இந்த காலத்துல இந்த சனியோட டிரான்சிட் நடக்கும் போது இது எப்படி என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உலக நாடுகள் மத்தியில வந்து நிறைய சண்டை சச்சரவுகள் வந்து உருவாக்கி கொடுக்கும். இந்த சண்டை சச்சரவு வந்து நடந்தா நிறைய ஆபத்தாச்சுன்னு நீங்க நினைக்கும் போது டெஃபினட்டா இந்த சண்டை சச்சரவு ஒரு நல்ல விஷயமாவும் தர்ம நியாயத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு யோகமாகவும் இறுதியில மாறும். ஏன் அப்படின்னா, இந்த தனுர் ராசியில சனி இடம் பெற்று இந்த உலக போரை உருவாக்குனாலும் கூட அந்த வீட்டுக்கு அதிபதியான குரு வியாழன் வந்து துலாம் ராசியில இப்ப இடம் பெயர்க்கார். அப்ப துலாம் ராசி அப்படிங்கிறது தராசு சிம்பல் கொண்டது. தராசுங்கிறது ஜஸ்டிஸ், நீதி வழங்கக்கூடிய ஒரு இடம். சுபகிரகமான வியாழன் நீதி வழங்கக்கூடிய இடத்துல இருக்கும் போது சனி அந்த வீட்டில இருந்து போர் உருவானால் நிச்சயமாக நன்மை பிறக்கும், நியாயம் தர்மம் வெல்லும். இப்போ இது வந்து உலக ரீதியா நம்ம பார்க்க போறது. நாட்டுடைய நிலைமை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டுல அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா போராளிகள் நாட்டில் வந்து தாங்க முடியாத பிரச்சனைகளை வந்து கண்டு போராளிகளை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது சனியுடைய இந்த டிரான்சிட் வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவுகளை வந்து எடுக்க வைக்கும். மனிதர்களுக்குள்ள வந்து ஒற்றுமை அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். இந்த ஒற்றுமையால வந்து ஏதோ ஒரு எதிர்ப்பையோ ஒரு அவமானத்தையோ இல்லை வந்து நாட்டில் நடக்கக்கூடிய அநீதியை எதிர்த்து வந்து போராடக்கூடிய தன்மையை இந்த சனி வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். இது இந்த சனியுடைய இந்த டிரான்சிட் நடக்கக்கூடிய ஒரு பலன்கள். அடுத்தது தனி மனித வாழ்க்கையில இந்த சனி வந்து எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சனி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆயுள் காரகன். ஒரு மனிதன் வந்து நீண்ட நாள் ஆயுளோட ஆரோக்கியத்தோட வாழ்றதுக்கு Saturn very very important planet. இந்த Saturn நல்லா ஸ்ட்ராங்கா நல்ல இடத்துல இருந்து எந்த விதமான அவயோகங்களும் கொடுக்காம இருந்தால் அவங்க நீண்ட ஆயுளோட வாழ்வாங்க. சனி பங்கம் ஏற்பட்டால், அதாவது சனி நீச்சம் அடைஞ்சோ இல்லை கெட்டு போயோ இல்லை அவங்களுடைய மாரக ஸ்தானங்கள்ல இந்த சனி இருந்ததுன்னா டெஃபினட்டா அவங்களுக்கு ஆயுள் குறைபாடு ஏற்படும். இது முக்கியமான ஒரு காரகத்துவம் சனிக்கு. அடுத்தது இந்த சனி வந்து உடல்ல வந்து எந்த பகுதிகளில் இயக்கம் பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, எலும்புகளும் நரம்புகளுக்கும் முக்கியமான ஒரு கிரகம் இந்த சனி கிரகம். அதுலயும் குறிப்பா அந்த எலும்புகளுடைய பசைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு போனோட ஜாயின்ஸ்லயும் ஒரு ஜெல் இருக்கும். அந்த ஜெல்லுக்கு முக்கியமான தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து இந்த சனி தான். அப்போ சனி வந்து ஆயுளுக்கு அதிபதி. அந்த சனி உடல்ல உள்ள எலும்புடைய பசை, அதுக்கப்புறம் எலும்புடைய ஸ்ட்ரென்த்து, ஸ்கெலட்டன், அந்த உடல்ல உள்ள போன்ஸ் எல்லாத்துக்குமே அந்த சனி தான் ஸ்ட்ராங் பிளானட். யாருக்கெல்லாம் சனி வீக்கா இருக்கோ அவங்களாம் கால் நடக்க முடியாம மூட்டு வலி ஏற்படுறது, குதிக்காலில் வலி ஏற்படுறது, கழுத்துல வலி ஏற்படுறது, முதுகுத்தண்டில் பிரச்சனை வர்றது, இது எல்லாமே இந்த சாட்டனுடைய பேட் இன்ஃப்ளூயன்ஸ். ஸோ இப்போ சனி வந்து வேற என்ன தத்துவங்களுக்கெல்லாம் முக்கியமான ஒரு கோல் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், அவமானங்கள், தனிமை, ஒரு மனிதனுக்கு வந்து உறவே இல்லாத தனிமைப்படுத்துகிற ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் இந்த சாட்டனுடைய பேட் இன்ஃப்ளூயன்ஸ். Saturn ஏன் அப்படி பண்றாரு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். சனி ஒரு கெட்ட கிரகமா, சனி வந்து எல்லாரையும் கஷ்டப்படுத்துகிற ஒரு கிரகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா நோ. இந்த எட்டாம் நம்பர்ல பிறந்தவங்க கூட சாட்டனோட இன்ஃப்ளூயன்ஸ்ல இருப்பாங்க. எயிட் அப்படின்ற நம்பருக்கு வந்து இந்த Saturn தான் இன்ஃப்ளூயன்சிங் பிளானட். இப்போ எட்டுனாலே எல்லாரும் பாதி பேர் எட்டாம் நம்பர் வேண்டாம், வெஹிக்கிளில் வேண்டாம்பாங்க, செல் நம்பர்ல வேண்டாம்பாங்க. ஒரு வீட்டு நம்பர் கூட எட்டு வந்ததுன்னா எட்டாச்சே, இது வந்து ஏதாவது நெகட்டிவ் பண்ணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. Saturn is a good planet. ஆனால் என்னன்னா அது கொடுக்கும்போது சோதனையில கொடுத்து ஒரு மனிதனை பலப்படுத்தி, ஒரு மனிதனுடைய திறமையை வெளியே கொண்டு வந்து, ஒரு மனிதனுடைய அறிவாற்றலை வந்து இந்த உலகத்துக்கு தெரிய வச்சு வெற்றி அடைய வைக்கிற ஒரு கிரகம் சனி கிரகம். மற்ற கிரகம் மாதிரி பார்த்த உடனே சுப பலனை கொடுத்து மனிதனை வந்து சந்தோஷப்படுத்துகிற கிரகம் இந்த சனி கிடையவே கிடையாது. அப்போ சனியுடைய டிரான்சிட் நடக்கும்போது என்ன நடக்கும்னா, ஒவ்வொரு ராசிக்கும் அவர் எந்த இடத்துல மூவ் ஆகிறாரோ அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு சோதனைகளை கொடுக்கும். மனிதன் வந்து சோதனைகளை கடக்கும் போது தான் சாதனைகளை படைக்க முடியும். அந்த சோதனையில சிக்கிறவங்களுக்கு தான் வேதனைகளை கொடுக்கறது இந்த சனி. அப்போ நீங்க அந்த சனியுடைய பயிற்சியை எப்படி நீங்க அணுகுமுறை செய்யணும்? யாருக்கெல்லாம் சனி வந்து பாதிப்பே கொடுக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானமும் தர்மமும் செய்யறவங்களுக்கு இந்த சனி பெரிய பாதிப்பை கொடுக்கறது கிடையாது. ஏன்னா தர்மம்ங்கிறது வேற, தானம்ங்கிறது வேற. தானம்ங்கிறது பிரத்தியாருக்கு உங்ககிட்ட உதவி கேட்டு வரும்போது நீங்க திரும்ப எதிர்பார்க்காம கொடுக்கறது தானம், அது ஒரு வழி. தர்மம் அப்படிங்கிறது நீங்க அடிப்படையா செய்ய வேண்டிய கடமைகள், தர்ம நிலை, உங்களுடைய உறவுகள், உங்களுடைய நட்பு, உங்களை சார்ந்தவங்களை வந்து நீங்க காப்பாத்துற விதம், இதெல்லாம் வந்து தர்மம். அதே மாதிரி சமுதாயத்தையும் நீங்க வந்து காப்பாத்துறது ஒரு அடிப்படையான தர்மம். இந்த நாட்டையும் நீங்க காப்பாத்துறது இன்னொரு ஒரு அடிப்படையான தர்மம். இதை யார் ஒருத்தர் சரியா ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த சனி ஒருபோதும் கெட்ட பலனை கொடுக்கறதே கிடையாது.
சோதனைகளை கொடுத்தாலும் அந்த சோதனையில வெற்றி அடைய வைக்கக்கூடிய சனியாக மாறும். இதுல வந்து பொங்கு சனி, மங்கு சனி, தங்கு சனி நிறைய சனிகள் வந்து வேறுபடும். மங்கு சனி அப்படிங்கிறது மந்தப்படுத்திடும், பொங்கு சனி அப்படிங்கிறது வேகமா வளர்ச்சி அடைய வைக்கும், தங்கு சனிங்கிறது ஒரு செயலை வந்து அந்த இடத்துல செயல் புரிஞ்சுக்கிட்டே இருக்க வைக்கிற ஒரு தன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஏழரை சனி, கண்டக சனி, மாரக சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி இப்படின்ற சனி வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு பெயர்களில் வந்து உலா வரக்கூடியவராக இருப்பார். இதுல நீங்க எப்படி இந்த சனியை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தானங்களும் தர்மங்களும் நிறைய பண்ணுங்க. ரெண்டாவது, இந்த சனி ஏன் இவ்வளோ சோதிக்கிறாருன்னும் போது நம்மளுடைய ஞான எண்ணங்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக தான் அந்த சனி வந்து சோதனையை கொடுப்பார். மனிதனுடைய ஏழு சக்கர நிலையில மூன்றாவது சக்கரம், அதாவது மூன்றாவது கண் சொல்லுவாங்க, தேர்ட் ஐ சக்கரா, சிவனுடைய மூன்றாவது கண் சக்கரம். அந்த சக்கரத்துடைய ஒரு இயக்கம் தான் அந்த சனியுடைய இயக்கம். அந்த சக்கரா எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பூர்வ ஜென்ம வினைகளை அறுபட்டு இந்த ஜென்மத்துல நீங்க நல்ல விதைகளை விதைச்சு எதிர்காலத்து நல்ல பலனை அடைய இந்த சனி உங்களுக்கு வழிவகுப்பார். ஸோ சனியை நீங்கள் ஒரு தவறான கிரகமாவோ, ஒரு பயம்புறுத்துற கிரகமாவோ, ஒரு விபத்து ஏற்படுத்துகிற கிரகமாவோ, ஆயில் குறைக்கிற ஒரு கிரகமாவோ, பிரிவினை உண்டு பண்ற ஒரு கிரகமாவோ மட்டும் பார்க்காம இந்த சனி யோகம் கொடுக்கக்கூடிய கிரகமாகவும், முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும், நாட்டில் உயர்ந்த பதவிகளை அனுபவிக்கக்கூடிய இடத்துக்கு செல்ல வைக்கிற ஒரு பதவியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும், கல்வி வித்தையில வந்து தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு கிரகமாகவும், சோதனையில வெல்லக்கூடிய ஒரு கிரகமாகவும், உங்களுடைய திறமைகளையும் உங்களுடைய பலத்தையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு கிரகமாகவும் நீங்க பார்த்துக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல பலனாக மாற ஆரம்பிச்சிடும். So worship Saturn. சனி கிரகத்தை போற்றுங்க, சனி கிரகத்துடைய சோதனையை புரிஞ்சுக்குங்க. அந்த சோதனையை வந்து உங்களுடைய ஞானத்தால் அணுகுமுறை செஞ்சு அந்த சோதனையை வென்று ஒவ்வொருவரும் நல்ல பலனை அடையணும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிறேன்.